அஜித்தோட விடாமுயற்சி படத்துக்கு அவ்வளவு ரெஸ்பான்ஸ் வெளிநாடுகளில். குறிப்பாக வந்து ஆஹ், America, North America, Dubai, Singapore, Malaysia இதெல்லாம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. ஆஹ் அதோட வந்து கெனடா அண்டு யூஎஸ்லேயும் வந்து ஆஹ் அளவுக்கு அதிகமாக டிக்கெட் புக்கிங் ஆயிருக்கு. தமிழ்நாட்டிலையும் நல்ல ஓப்பனிங் இருக்குது. ஆக்சுவலாக வந்து விடாமுயற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு ரெண்டு வருஷமான ப்ராஜெக்ட்டு. அஜித்தை நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ துணிவுக்கு அப்புறம் ஆஹ் ரெண்டு வருஷம் முடிஞ்சு இப்போது ஒரு மாசத்துல இருக்கும். அந்த ஸ்க்ரீனில் வந்து அஜித்தை கொண்டாடுறதுக்கு அவருடைய ரசிகர்கள் தயாராக இருக்காங்க. அஹ் நாளை மறுநாள் படம் ரிலீஸு. சும்மா தேட்டரில் திற கிழிய போகுது. அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் மிகுந்த எந்தோ இருக்காங்க. அநேகமாக வந்து அஹ், தமிழ்நாட்டை தவிர்த்து பல மாநிலங்களில் வந்து நாலு மணி காட்சி இப்போவே புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பல தேட்டரில் வந்து கொத்து கொத்தா டிக்கெட்டை புக் பண்ணி வச்சுட்டாங்க. அநேகமாக வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலாம் வந்து நாலு மணி காட்சியே ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் ஆஸ் யூஷுவல் ஒம்பது மணிக்கு முதல் காட்சி. ஸோ மிகுந்த ஈகிளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ரசிகர்கள். அது வந்து தலையை பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து ரெண்டு வருஷம் ஆச்சு. மகிழ் திருமேனி வந்து ஆஹ் ர- அஜித் ரசிகர்களுக்கு ஏற்ப அந்த படத்தை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காரு. அஜித்தே வந்து எப்போதுமே ரொம்ப ஸ்டைலிஷான ஹேண்ட்ஸமான பர்சன். அப்புறம் இன்னமும் ஹேண்ட்ஸமாக ரொம்ப வந்து ஒரு நேச்சராக காமிச்சிருக்காரு. குறிப்பாக வந்து அஜர்பைஜான் சீன்ஸ்லாம் வந்து வேற லெவலில் வந்திருக்கான். ஆஹ் பாட்டும் அந்த மாண்டேஜோட சாங்ஸ், அனியோட மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர் அமேசிங்காக வந்திருக்கு. கேமரா வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அநேகமாக வந்து இந்த படம் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாக இருக்கும் அப்படின்னு மகிழ் பல தருணங்களில் சொல்லியிருக்காரு. அதோட வந்து இப்போ துபாய் ரேஸில் வந்து அஜித் வின் பண்ணதுக்கு அப்புறம் வெளிநாடுகளில் வந்து அவருக்கான மரியாதை அவ்வளவு அதிகமாக இருக்குது. அவரை பார்க்கணுங்க கிரேஸ் புது ரசிகர்கள்ட்ட ஜாஸ்தியாக இருக்குது. அநேகமாக வந்து அஹ், நம்ம இந்தியாவை தவிர்த்து வெளிநாடுகளில் அஜித் படம் வந்து இன்னும் பிரம்மாண்ட ஒரு கலெக்ஷனை வாரி குவிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அஹ், நாளை மறுநாள் வந்து தமிழ்நாட்டில் எப்படி ஒரு கொண்டாட்டம் இருக்க போகுதுங்கிறது இப்போவே தெரியுது. ஸோ அதாவது மன்றம் தான் கிடையாதே தவிர அவங்களுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் குரூப் பயங்கரமாக இருக்குது. அதாவது அஜித் ஃபேன் குரூப்புங்கிறது மிகப்பெரிய குரூப்பு. சோஷியல் மீடியாவில் மிகுந்த ஸ்ட்ராங்கான ஃபேன்ஸ் அப்படின்னால அஜித் அஜித் ஃபேன்ஸ் தான். ஸோ அவங்க சோஷியல் மீடியாவில் இப்போவே படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. நாளை மறுநாள் காலம்பரை இன்ச் பை இன்ச்சாக செதுக்க ஆரம்பிச்சிருவாங்க விடாமுயற்சியை. ஸோ ரெண்டு வருஷம் கழித்து தலையை ஏகேவை ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சி வந்து அஹ், ரொம்ப பெருசாக இருக்க போகுது. ஏன்னா இப்போ அஜித் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ரேஸில் இறங்கிட்டாரு. ஸோ வருஷத்துக்கு ஒரு படம் தான் சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் மாத்திரம் அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் இருக்குது. ஸோ டபுள் ட்ரீட்டாக இருக்கும். அதை தாண்டி வந்து அடுத்த படம் அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அஜித்தை நம்ம மீண்டும் பார்க்க போகிறோம். அதனால் வந்து இந்த விடாமுயற்சி படத்தை கொண்டாடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ லைக்கா நிறுவனம் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. என்னன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னா அதை இந்த அஜித்தோட விடாமுயற்சிக்காக தான். ஸோ அஜித்தோட சம்பளம், மகிழ் சம்பளம், த்ரிஷா சேலரி, மற்ற எல்லாரோடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட் அப்படின்னு பார்த்தா ஒரு முந்நூற்றம்பது கோடி மேக்ஸிமம் சொல்கிறாங்க. ஆனால் படத்தை வந்து இப்போவே நானூறு கோடிக்கு மேலே சோல்ட் அவுட்டு. இன்னும் தேட்ரிக்கலோட ஃபுல் கலெக்ஷன் வந்ததுன்னா டெஃபினட்டாக ஐநூறு கோடி அந்த படம் தாண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ லைக்கா இது வரைக்கும் பட்ட கடன் எல்லாமே இந்த விடாமுயற்சி படம் அடைச்சி அவங்கள வந்து ஒரு கடன் இல்லாத நிறுவனமாக மீட்டெடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கனவே பல தயாரிப்பாளர்களை கரங்கொடுத்து தூக்கிவிட்ட அஜித் இன்னைக்கு விடாமுயற்சி படத்தின் மூலமாக லைக்கா நிறுவனத்தையும் கைப்பிடித்து தூக்க போறாரு. அதற்கு உண்டான எல்லா விஷயங்களையும் அந்த படத்தில் பண்ணி வச்சிருக்காரு மகிழ் திருமேனி. உண்மையிலே ஆரவோட சீன்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கான். ஆரவ் வந்து நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. அதாவது அஜித் வந்து எப்போதுமே தன்னோட ரசிகர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும்னு நினைப்பாரு. அதற்காகத்தான் இதில் வந்து டூப்பே இல்லாமல் அவ்வளவு சூப்பராக தானே காரை ஓட்டிட்டு போனார். நிச்சயமாக அதில் வந்து அவ்வளவு ப்ரிகாஷனோட தான் அந்த கார் சீக்வன்ஸ் எடுத்தோம். அந்த ஃபைட் சீக்வன்ஸு எதிர்பாராத விதமாக அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. அந்த ஆக்சிடென்ட் நடந்த அடுத்த நாள் அவர் ஆஸ் யூஷுவல் திருப்பி ஷூட்டிங் வந்துட்டார். ஆக்சிடென்ட் ஆன உடனே வந்து அவரே வந்து அடுத்த காரில் என்னை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி உடனே எக்ஸ்ரே எடுக்க சொல்லி ஸ்கேன் பண்ண சொல்லி எல்லாத்தையும் பார்த்தாரு. அவ்வளோ ஒரு பேனிக் ஆனார் மனுஷன். ஸோ அவனோட ஹியூமன் பீயிங்கை அந்த துடிதுடிப்பை அந்த பதட்டத்தை நான் கண்ணில் பார்த்தேன். ஸோ அவ்வளோ தனக்கு எதானாலும் பரவாயில்ல, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறது அஜித்தோட எண்ணமாக இருந்தது. அவரோட நல்ல மனசுக்காக தான் இவ்வளவு லட்சோல் கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவர் பின்னாடியே வராங்கங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆரவ நிகழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. அதே போல் அர்ஜுன் வந்து ரொம்ப பிரமாதமாக சொல்லியிருக்காரு அஜித் பற்றி. அதே மாதிரி ரெஜினா கெசன்ட்ரா, அப்புறம் த்ரிஷா கேட்கவே வேண்டாம், முதல் படமான கிரீடம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜி, அதுக்கப்புறம் மங்காத்தா, அப்புறம் வந்து என்னை அறிந்தால், இப்படி நாலு படம் அவங்களோட காம்போல இது வரைக்கும் வந்திருக்கு. அவ்வளோ நாலுமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இது அஞ்சாவது படமாக அஜித் த்ரிஷா காம்பினேஷனில் அவங்க கெமிஸ்ட்ரியில் விடாமுயற்சி படம் வரப்போகிறது நாளை மறுநாள். அதுவும் வேறு விதமான ஒரு சம்பவம் ஸ்க்ரீனில் இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இப்போவே பாட்டெல்லாம் ஹிட்டு. இன்னும் பொறுத்திருந்து பார்க்கலாம், இன்னும் சர்ப்ரைஸ் என்ன இருக்க போகுது, ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நாளை மறுநாள் நேரத்துக்கு இந்தியா ஃபுல்லாக இல்லை உலகம் பூரா விடாமுயற்சியை கொண்டாடுவாங்க. அதோடு வந்து இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுக்கும் அதிகமான ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகுது. அதாவது சிங்க சிங்கள வர மாதிரி சோலோவாக இந்த பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஒன்லி ஒன் விடாமுயற்சி மட்டும்தான் அஜித் படம். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை கூட எந்த படமே ரிலீஸ் ஆகலை. ஆனால் அடுத்த பதினாலாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை டசன் படங்கள் லைனாக நிற்குது. எப்படி பொங்கலுக்கு விடாமுயற்சி வருதுன்னு சொன்ன உடனே பல படங்கள் தெரிச்சு ஓடினாங்களோ, அப்புறம் விடாமுயற்சி வரல அப்படின்னா வத வத வதன்னு ஒரு பத்து படம் உள்ளே வந்ததோ, அதே போல் இப்போ பிப்ரவரி ஆறு இவங்க டேட்டு போட்ட உடனே வேறு யாருமே நெருங்கலை பக்கத்தில். அந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கட்டு காலை எப்படி வாடிவாசலில் தனியாக வருமோ அந்த மாதிரி விடாமுயற்சி படம் ஏகே தனியாக வராரு, வந்து மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண போகிறாரு. தேட்டரில் வந்து ஸ்க்ரீன் கிளிய போகிறது உறுதி. இதை தவிர வேர்ல்டு வைடு கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்தாயிரத்துக்கும் அதிகமான ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நிச்சயம் விடாமுயற்சி படம் வேற மாதிரியான சம்பவம் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். நன்றி.